ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். சுக்கிரன் பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மிதுன ராசி ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிர பெயர்ச்சி நடைபெற உள்ளது. இந்த சுக்கிர பெயர்ச்சியால் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் யோக பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிர பெயர்ச்சி நடைபெற உள்ளது. சுக்கிரனே எல்லா மனித உயிர்களுக்கும் காதலுக்கும் காரணமாக இருப்பவர். காதலின் கிரகமாக கருதப்படும் சுக்கிர பகவான் ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். பொதுவாக சுக்கிரன் செல்வம் மற்றும் செழிப்புக்கு அதிபதியானவர். திருமணம் உள்ளிட்ட சுப காரியங்களுக்கு அதிபதியாகவும் சுக்கிரன் இருக்கிறார். இதனால் அவரை களத்திரக்காரகன் என்று கூறுவார்கள். வண்டி வாகனம், தொழில் கூட்டாளிகள் உள்ளிட்ட சுக வாழ்க்கைக்கும் சுக்கிரன் முக்கியமானவர். நவ கிரகங்களில் சுக்கிரனை அசுரன் என்று அழைப்பார்கள். அந்த வகையில் இந்த சுக்கிர பெயர்ச்சியால் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். மிருகசிரீசம் மூன்று நான்காம் பாதங்களையும், திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களையும், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் நட்சத்திர பாதங்களையும் கொண்டது மிதுன ராசி. பொதுவாக நல்ல புத்திசாலித்தனமாக இருக்க கூடியவர்களாக இருப்பார்கள். தகவல் தொடர்பு துறை அற்புதமாக இருக்கும். எந்த இடத்தில் எதை பேச வேண்டுமோ அதை பேசி காரியத்தை சாதிக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். குழந்தை பாக்கியம். உங்கள் ராசிக்கு ஐந்து பனிரெண்டாம் இடத்துக்கு உரியவர் சுக்கிரன். பதினொன்றாம் இடத்தில் இருக்கும் சுக்கிரன் தற்போது பனிரெண்டாம் இடத்தில் வந்து ஆட்சி பலத்தோடு வலிமையாக இருக்க போகிறார். உங்களுக்கு நல்ல யோகம், அதிர்ஷ்டம் உண்டாகும் காலகட்டமாக இருக்கும். ஐந்தாம் இடம் என்பது குழந்தைகளை குறிக்கக்கூடிய இடம். இந்த காலகட்டத்தில் குழந்தைகளின் ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய காலகட்டமாக இருக்கும். படிப்பு, பிள்ளைகளின் படிப்பு அற்புதமாக இருக்கும். அவர்கள் விரும்பும் துறைகள் கிடைக்கக்கூடிய யோகம் உண்டாகும். வீட்டை விட்டு வெளியே சென்று அவர்கள் வெளியில் படிக்கக்கூடிய யோகம் உண்டாகும். மற்ற மாவட்டங்கள், மாநிலங்கள், வெளிநாடுகளில் படிக்கும் வாய்ப்பு பிள்ளைகளுக்கு ஏற்படும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். இதன் மூலம் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். திடீர் அதிர்ஷ்டம். ஐந்தாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டம், பதவி கிடைக்கும். பதவி உயர்வுக்காக காத்திருந்தவர்களுக்கு அருமையான பதவி உயர்வு கிடைக்கும். ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை வரும் இருபத்தி ஏழு நாட்கள் சிறப்பான காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி சூரியன். சூரியன் நட்சத்திர ஸ்தானத்தில் சுக்கிரன் பெயர்ச்சி செய்யும் போது அரசு அரசாங்க சார்ந்த அனைத்து காரியங்களும் வெற்றி பெறும். அரசு சார்ந்த விஷயங்களில் இருந்து தடைகள் பரிபூர்ணமாக விலகும். பண வரவு அதிகரிக்கும். அரசு வேலைக்கான போட்டித் தேர்வுகளை எழுதுவீர்கள். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்க்கும் எண்ணம் உண்டாகும். ஜூலை எட்டு முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை சுக்கிரனின் நட்சத்திரத்தில் சுக்கிரன் பெயர்ச்சி ஆவதால் பணவரவு அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றம் உண்டாகும். லாபங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வீடு வண்டி வாகனம் யோகம். வீடு வண்டி வாங்கும் யோகம். சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு வந்து அமரப்போகிறார் என்பதால் வீடு வாங்கும் யோகம் உண்டாகும். வீடு வாங்குவதற்கான முயற்சிகள், கட்டுவதற்கான முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள். சிலர் கட்டிய வீடுகளை புனரமைப்பு செய்வீர்கள். நான்காம் இடத்தை சனி பார்ப்பதால் ஏற்கனவே உங்கள் வீட்டை வாங்கி புனரமைப்பீர்கள். அதே போல புதிய வாகனங்களை வாங்குவதற்கான யோகம் உண்டாகும். காதல் மற்றும் நண்பர்கள் புதிய உறவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. காதல் உறவுகள் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்த தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேருவார்கள். அன்பு காதல் பெருகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழில் வேலையில் இருக்கும் இடத்தில் புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். அந்த நண்பர்களின் மூலம் உங்கள் தொழில் வேலை வியாபாரத்தில் வளர்ச்சியை காணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பயணம், வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். கடல் கடந்து பயணம், உள்ளூர் வெளியூர் பயணம் ஏற்படும். நல்ல தூக்கம் கிடைக்கும் வாய்ப்புகள் உண்டாகும். இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமான யோகத்தை அள்ளித்தரும் காலகட்டமாக இருக்கும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.